வயிறு உப்புசம், அதாவது ஒரு மாதிரி ஊதுன மாதிரி வயிறு வந்து ஃபீல் பண்ணுறது. நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு நிறைய சாப்பிட்ட மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம உக்காந்தாலோ படுத்தாலோ அசௌகரியத்தை அது உண்டு பண்ணும். இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேத்துக்கு இன்னைக்கு இருக்கு. பொரித்த உணவுகள் கூட இதுக்கு ஒரு சில காரணமாக அமையுது. அப்படி நம்ம சாப்பிட்டாலும் வரக்கூடிய பிரச்சனையை எளிமையான முறையில் வீட்டில் இருக்க ஹோம் ரெமெடி மூலமாக நம்மளால சரி பண்ண முடியும். அந்த ஹோம் ரெமெடி இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே நாளில் இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் வெளிவர முடியும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை எலுமிச்சம்பழம் நீங்கள் புழிஞ்சு விட்டுருங்க. அதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு கிராம்பு ஒடிச்சு போட்டு கலக்கி நீங்கள் வந்து இதை குடிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரே நாளில் காலை இரவு நீங்கள் குடிச்சிங்கனாலே கம்ப்ளீட்டாக வயிறு உப்புசம் வந்து சரியாயிரும். வயிற்றுல இருக்கக்கூடிய வாயு முழுவதுமாக வெளியேறி நல்ல ஃபீலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.